இந்த புதன்கிழமை பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள்? அதிக அறிவாளிகளாக இருப்பார்கள். எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கும் ஒரு முறை ஒரு ஒரு தடவைக்கு நூறு முறை யோசிப்பார்கள். அதேபோல் இரு நிலைப்பாட்டிலேயே இருப்பார்கள். இது சரியா இது தவறா என்று யோசித்து கொண்டே இருப்பார்கள். எந்த ஒரு காரியத்திலும் தப்பித்துக் கொள்வார்கள். இவர்கள் சீக்கிரம் அடுத்தவரிடம் சண்டைக்கு போக மாட்டார்கள். சண்டைக்கே போனாலும் அவர்களும் சமாதானமாகி திரும்பி வந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை உடையவர்கள் இந்த புதன்கிழமைக்காரர்கள். அது மட்டுமல்ல, இவர்களுக்கு பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்போ பேசுகிற தொழில் பாருங்கள், ஜோதிடம், வக்கீல், ஆசிரியர், கமிஷன் சார்ந்த அனைத்தும். நீங்கள் எதிலெல்லாம் கமிஷன் வருமோ அது சார்ந்த அனைத்தும், உணவு தொழில், இவை அனைத்தும் இவர்களுக்கு அற்புதமாக வரும். அது மட்டுமல்ல, ஒருவரை எப்படி எதை பேசினால் அவரிடம் அந்த காரியத்தை சாதிக்க முடியும் என்பது இந்த புதன்கிழமைக்காரர்களுக்கு மிக மிக அற்புதமாக வரும் நண்பர்களே.